அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஏழு. சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறான், என்னை எல்லா விதமான நெருக்கங்களிலும் இருந்தும் ஆண்டவர் என்னை நீக்கி என்னை விடுவித்தார் என்று சொல்லுகிறார். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கங்களையும் நீக்கி நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களை நெருக்குகிற எல்லா அனுபவங்களையும் அவர் உங்களை விட்டு விலக்க, உங்களை விட்டு நீக்க, அவைகள் ஒன்றுமில்லாமல் செய்ய தேவன் போதுமானவராக இருக்கிறார். எந்த காரியத்தின் நிமித்தமாய் இன்றைக்கு நீங்கள் அதிகமாய் நெருக்கப்பட்டு மனவேதனைக்குள்ளாக பாடுகளுக்குள்ளாக நீங்கள் இருந்து கொண்டிருப்பீர்களோ, அந்த காரியத்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாய் எடுத்து போடுவதற்கு, உங்களை அந்த நெருக்கத்திற்கு தூரமாக்குவதற்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போதுமானவராக இருக்கிறார். அந்த நெருக்கத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அவர் உங்களை விடுவிக்கிற தெய்வம். நிச்சயமாக அவர் உங்களை விடுவிப்பார். சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறார், அவர் எனக்கு சகாயர். ஐம்பத்தி நான்கு நான்காவது வசனத்தில் சொல்லுகிறார், தேவன் எனக்கு சகாயர் என்று சொல்லுகிறார். அவர் நமக்கு உதவி செய்கிற தெய்வம். அவர் நம்முடைய சகாயர். நம்முடைய நெருக்கத்தில் அவர் நமக்கு உதவி செய்து நம்மளை விடுவிக்கிற ஆண்டவர். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு கூட நின்றால் போதும், அவரை நோக்கி பார்த்தால் போதும். ஆண்டவரே, நீர் எனக்கு சகாயர், எனக்கு சகாயராக இருந்து என் நெருக்கத்தை ஆண்டவரே எடுத்து மாற்றி என்னை விடுவித்துக் கொள்ளும் அப்பா, எனக்கு ஒரு விடுதலையை தாங்க ஆண்டவரே என்று சொல்லி நாம் தெய்வத்திற்கு முன்னதாய் நிற்போம் என்று சொன்னால், நம்முடைய ஜபத்தை கேட்கிற என் ஆண்டவர் அவர் நமக்கு உதவி செய்கிற தெய்வமாய் வெளிப்பட்டு நம்முடைய எல்லா நெருக்கங்களுக்கும் நம்மளை விலக்கி நம்மளை காத்து கொண்டு நம்மளை விடுதலையாக நடத்துவார். தெய்வ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். இன்றைக்கு இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை விட்டு எடுத்து மாற்றப் போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற போதே சிலருடைய நெருக்கங்கள் மாறும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீங்க. தெய்வ சமூகத்தில் நில்லுங்க. ஆண்டவரே, என் நெருக்கத்தை மாற்றும் அப்பா, என் நெருக்கத்தை மாற்றும் அப்பா, என்னை விடுவித்துக் கொள்ளும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்கிற தெய்வ நீர் அல்லவோ, எனக்கு உதவி செய்யுங்க, என் நெருக்கத்தை மாற்றுங்க, என்னை விடுதலையாக்குங்க என்று ஆண்டவரிடத்தில் செபியுங்கள். நிச்சயமாய் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில நெருக்கங்களை எல்லாம் கர்த்தர் உங்களை விட்டு எடுத்து மாற்றியிருப்பார். இஸ்ரவேல் ஜனம் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்தபோது தங்கள் பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து ஆண்டவருக்கு நேராக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள், கூக்குரலிட்டார்கள். அவருடைய கூக்குரல் என் சமூகத்திற்கு வந்து எட்டிட்டு என்று சொன்னவர் ஆண்டவர்.
மோசேயை அனுப்பி இஸ்ரவேல் ஜனத்திற்காக அற்புதங்களை நடப்பித்து அவர்களை விடுவித்தவர் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, உங்களுக்காக அவர் கிரியை நடப்பிப்பார். உங்களுக்காக சில கிரியைகளை கர்த்தர் நடப்பிப்பார். சத்துருவை நிர்மூலமாக்குகிற ஆமென் சத்துரு மகிமை வெளிப்படும். உங்கள் நெருக்கம் காணாமல் போகும். நீங்கள் விடுதலையாய் நடப்பீங்க. நீங்கள் விடுதலையாய் நடப்பீங்க. சுதந்திரமாக இருப்பீங்க. சமாதானமாக இருப்பீங்க. அவர் சகாயர். அவரிடத்துல கேளுங்க. இன்றைக்கும் அவர் உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையினால உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.